தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் பதவி நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். முதலமைச்சர் பதவி நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொதுவாக முதலமைச்சர் பதவியில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு வழக்கில் சென்று சிறைக்கு செல்கிறார்கள். முதலமைச்சர் பதவியில் இருக்கும் பொழுதே சிறைக்கு செல்கிறார்கள். சிறையில் இருந்து கொண்டே முதலமைச்சர் பணிகளை மேற்கொள்கிறார்கள். முதலமைச்சர் எங்கே இருக்காருன்னு கேட்டால் அவர் ஜெயிலில் இருக்காப்புல. அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் இந்த முதலமைச்சர் பணியை பார்க்குறாங்க. சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்த பின்பு மீண்டும் அவங்க முதலமைச்சர் அறைக்கு போய் அலுவலக பணிகளை மேற்கொள்கிறாங்க. இன்றைய தினம் மத்தியில் ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் ஒரு மசோதாவை தாக்கல் செய்கிறது. என்னவென்று சொன்னால், முதலமைச்சராக இருப்பவர் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டால் உடனடியாக முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என்ற ஒரு மசோதாவை தாக்கல் செய்கிறது. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாப்புல, அவர் ஜெயிலில் இருந்துக்கிட்டே முதலமைச்சர் பணியை மேற்கொண்டாப்புல, ஜெயிலிருந்து விடுதலையாகி வந்து திருப்பி முதலமைச்சர் பணியை தொடர்ந்து அப்புறம் ராஜினாமா பண்ணாப்புல. ஹேமந்த் சோரன் அவர் முதலமைச்சர் பதவியை இருந்து கொண்டே சிறையில் இருந்தாப்புல. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறனால, அதாவது முதலமைச்சர் பதவி வகிப்பவர் ஏதாவது ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டால் அவர் ஜெயிலுக்கு போகிறாப்புல. ஜெயிலில் 15 நாள் இருந்தாலும் கூட அவர் பதவியில் தான் இருக்காப்புல. ஆனால் இப்போ ஒரு மசோதா தாக்கல் பண்ணுறாங்க. அவர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றால் உடனடியாக அவருடைய முதலமைச்சர் பதவியை இழந்து விடுவார். அவர் ஜெயிலிருந்து வெளியில் வந்த பிறகு தான் வந்து திருப்பி முதலமைச்சர் பதவி ஏற்க முடியும். அப்படி ஒரு மசோதாவை இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் மத்தியில் ஆளும் பாஜக அரசு தாக்கல் செய்கிறது. இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு தான் பார்க்கப்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு வேண்டப்படாத எதிர்க்கட்சிகளை சார்ந்த முதலமைச்சர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தால் அவங்க மேலே வீண் புகார் சொல்லி அவங்கள கைது பண்ணி ஜெயிலில் அடைப்பதன் மூலமாக முதலமைச்சர் பதவியை பறித்திடலாம். அவங்க கட்சிக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அவங்க கட்சியை சார்ந்த வேற ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட இன்னைக்கு மத்திய பாஜக அரசு செய்து, இது பாஜக அரசு நல்ல மனசோட செய்யலை, எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக இந்த மசோதாவை தாக்கல் செய்கிறது. ஆக முதலமைச்சர் பதவி நீக்க மசோதா இன்று பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்வது எதிர்க்கட்சியினர் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.